வணக்கம், நான் உங்க புனிதா. ஆயிரம் நட்சத்திரம் கூட்டமா இருந்தாலும் ஒரே ஒரு நட்சத்திரம் தனியா தெரியும் பாத்தீங்களா? அந்த நட்சத்திரம் ரொம்ப பிரகாசமா இருக்குங்க. அதே மாதிரி தான் யாரு உங்களை ஒதுக்குனாலும் அந்த நிமிடங்கள் நீங்க பிரகாசமா ஜொலிக்கக்கூடிய நிமிடங்களா தான் இருக்கும். அப்படி உங்களோட நேரத்தை நீங்க தான் வந்துட்டு உருவாக்க போறீங்க. உங்களை யாரும் ஒதுக்க மாட்டாங்கங்க. நீங்க ஒருவேளை உங்களை ஒதுக்குறதா நினைச்சீங்கன்னா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, கடவுள் உங்களுக்காக தனியா ஒரு சான்ஸை உருவாக்கி கொடுக்கிறாரு. எழுந்து வா, ஜெயித்து காமி, உன்னை ஒதுக்குறாங்கல்ல அவங்க முன்னாடி நீ வாழ்ந்து காமி அப்படின்னு கடவுள் உங்களை கூப்பிடுறாருங்க. அந்த நிமிடங்களை பயன்படுத்தி கொண்டு நீங்க உங்களோட வாழ்க்கைய முன்னேற்ற பாதையில கொண்டு போக பாருங்க. யாருங்க உங்களை ஒதுக்குறாங்க? உங்க கூட பேச, உங்க மூலமா ஜெயிக்க, உங்க கூட சந்தோஷமா இருக்க, உங்க சந்தோஷத்துக்காக இங்க எத்தனையோ பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா நாம அவங்களெல்லாம் பார்க்க மாட்டோம். நம்மள ஒதுக்குறாங்கல்ல அவங்கள பார்த்து ஐயோ என்னை ஒதுக்கிட்டாங்களே அப்படின்னு கவலைப்படுறோம். இது யாரோட தப்பு? ஒரு கவிதை சொல்லட்டுமா? ஒரு மரம், அந்த மரத்தோட இலைகள் எல்லாமே உதிர்ந்து போச்சு. ஆனா அந்த மரத்தை பார்த்து ஒரு கவிஞன் சொல்றாரு ஒரு கவிதை, இலையெல்லாம் உதிர்ந்த பின்னும் நிலவை சூடிக்கொண்டது மரம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளோ ஆழ்ந்த அர்த்தம் இருக்கு தெரியுமா இந்த கவிதையில. ஒரு மரம் அதோட இலையெல்லாம் போயிடுச்சு, வெறும் எலும்புக்கூடு மாதிரி ஒரு மரம் நின்னுக்கிட்டு இருக்கு. ஆனா அந்த மரம் நினைக்குது, நமக்காக நிலா வந்திருக்கு, நிலாவை நம்ம தலை மேல வச்சுக்கிற மாதிரி நம்ம நினைச்சுப்போம் அப்படின்னு அதை நினைச்சுக்கிட்டு இருக்குங்களா. இங்க இன்னொரு விஷயமும் நம்ம பார்க்கலாம். ஒரு கவிஞன் அந்த மரத்தை பார்க்கறான். சாதாரணமா இது என்னடா இது இலையெல்லாம் உதிர்ந்து போன மரம் தானேன்னு கடந்து போகாம நிலவை அந்த மரத்துக்கு சூட்டி அழகு பார்த்தான் இல்லையா அந்த கவிஞன். பாருங்க, இந்த உலகத்துல நம்ம ரசிக்கிறதுக்கு நிறைய இருக்குங்க. ஆனா யாரோ எங்கேயோ ஒருத்தர் நம்மளை வந்துட்டு ஒதுக்குறாங்க, மட்டம் தட்டுறாங்கன்னு நம்மளோட அழகான வாழ்க்கைய, நம்மளோட நேரத்தை, நம்மளோட நிமிடத்தை நாம இழந்துகிட்டே இருக்கோம். இங்க இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. ஒருத்தர் நம்மளை ஒதுக்கிட்டாங்க, நம்மளை தனிமைப்படுத்திட்டாங்க, நம்ம தனியா இருக்கோம் அப்படின்னா அது நம்மளோட தனித்துவத்தை வெளிப்படுத்துறதுக்கு கடவுள் கொடுத்த நேரம். அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்க பயன்படுத்திக்க நம்ம உள்ளார்ந்து இருக்கக்கூடிய நம்மளோட திறமை, நம்மளோட எண்ணங்கள் அது எல்லாமே வெளிப்படும். எல்லாருக்கூடும் கூட்டமா சேர்ந்து நேரத்தை வீணடிக்கிறத விட தனியா இருக்கும் பொழுது அந்த அந்த நேரம் வந்து ரொம்ப அழகானதா இருக்குங்க. நிறைய நட்சத்திரத்தை நான் சொன்ன மாதிரி நிறைய நட்சத்திரத்தை நம்ம வந்து பெருசா கவனிக்க மாட்டோம். தனியா தெரியிற ஒரு நட்சத்திரத்தை தானே கவனிப்போம். அதே மாதிரி தாங்க. ஸோ ப்ளீஸ், நீங்க தனிமைப்படுத்தப்படுறீங்க அப்படின்னா அதை பார்த்து கவலைப்படாதீங்க, ஜாலியா இருங்க. உங்களோட டைமை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.